Miracle வேணும்னு தேடிட்டு இருக்கிற அன்பு உறவுகளுக்கு வணக்கங்கள். வாங்க கொஞ்ச நேரம் பேசலாம் உங்களுடைய லைஃப்பில் மிராக்கிள் நடக்கணுன்றதுக்காக. பல வருஷங்களாக யூனிவர்ஸ் பற்றி பல யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருக்கிற பர்சனாக நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் விடாமல் யூனிவர்ஸ் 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 இந்த வார்த்தையை நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த வார்த்தையை பார்த்துட்டு ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வீடியோ பார்க்குறோம், உடனே அதை முயற்சி பண்ணலான்னு போனால் அதுக்கு முன்னாடி நம்ம மனசு என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக ஓடி போய் அந்த யூடியூபோடைய கமெண்ட் பாக்ஸுக்கு போகும், யாருக்காவது இந்த மேஜிக் நடந்திருக்கா அப்படின்னு. சரி ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம், வீடியோவில் சொன்ன மாதிரியே நம்மளும் மேனிஃபெஸ்டேஷன் ட்ரை பண்ணலான்னு ரெண்டு நாள் கரெக்டாக செஞ்சுட்டு மூணாவது நாள் எனக்கு மேனிஃபெஸ்டேஷனே நடக்க மாட்டுதுன்னு புலம்புற பர்சனாக நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் யூடியூப்பை மானசீக குருவாக எடுத்துக்கிட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்ச் நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள், ஏழு நாளைக்கு மேலே ஒழுங்காக செய்ய முடியாத பர்சனாக நீங்கள். ரொம்ப கவலைப்படாதீங்க, நானும் அதே ரகம்தான். ஸோ உங்களை மாதிரி தான் எனக்கும் universe, law of attraction, manifestation, healing இந்த வார்த்தைகள் எல்லாமே யூடியூப் மூலமாக எனக்கு அறிமுகமாச்சு. ஆனால் ஒழுங்காக கற்றுக்கவே இல்லை. ஆனால் ஒழுங்காக கற்றுக்கிட்டதுக்கப்புறமா என் வாழ்க்கையில் என்னென்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு அப்படிங்கிறத என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன். எப்போவுமே நம்ம ஒரு புத்தகத்தை படிக்கிறோம் அப்படின்னா அந்த புத்தகத்தை எழுதின குரு இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமாக அதை தெரிஞ்சுக்கும் போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூனிவர்ஸ் பற்றின நிறைய ரகசியங்களை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கற்றுக்கலாம். So welcome to our channel. என்னுடைய channel name Infinite Universe. So welcome to our channel. டெய்லியுமே இதில் என்னோடய லைஃப்பில் நான் என்னென்ன மிராக்கிள்ஸ் ஃபேஸ் பண்ணேன், எவ்வளோ நாளாக நான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றின விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ரொம்ப பெரிய நாள்லாம் கிடையாது, ஜஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ், இருபத்தி ஒரு நாட்களுக்கு முன்பு இருபத்தி ஒரு நாட்களுக்கு பின்பு அப்படிங்கிற என்னோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் லைஃப்பில் நடந்த miracles, at the same time அதை திரும்ப ரீகலெக்ட் பண்ண போகிற இன்னையிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் நான் ஒரு சேலஞ்ச் வச்சுருக்கேன். அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸில் நான் டெய்லி டெய்லி ஃபேஸ் பண்ண போகிற ஃபேஸ் பண்ண போகிறேன்னு சொல்ல ரிசீவ் பண்ண போகிற மிராக்கிள்ஸ் பற்றியும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் ரிசீவ் பண்ண போகிற மிராக்கிள்ஸ் மட்டும் இல்லாமல் இதே மாதிரி உங்கள் லைஃப்லையும் அப்ளை பண்ணி உங்கள் லைஃப்லையும் மிராக்கிள் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So wish you all the best and have a nice day and thank you and thank you so much.